அடுத்த ஆறாவது பாசுரம். மடலெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடல் கெடுத்துச் சுடர் இமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அடல் அடர்த்து அன்று இரணியனை முரண் அழிய அணியுகிறாள் உடலெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் பொலிவளையே. மடல் கெடுத்த நெடுந்தாழை. இந்த தாழையெல்லாம் நிறைய மடலோடு இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும், புரிஞ்சுட்டா? அது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அது நடுவில் மருங்கெல்லாம் வளர்பவளம், இந்த தாழையெல்லாம் எல்லா பக்கத்துலேயும் வளர்ந்துருக்கு. அதில் அப்பப்போ பவளம் கூட இருக்குது, ஒன்று ரெண்டு. அந்த பவளம் என்ன பண்ணுறது பாருங்க, திடல் கெடுத்து சுடர் இமைக்கும். இதெல்லாம் ஒரு திடல்னா ஒரு உயர்ந்த பகுதியில் இருக்குது. இந்த மாதிரி தாழம்பூ இருக்குது, நடுவில் பவளம் இருக்குது. கற்பனை ஆகிட்டான். இப்போ திடல் கெடு, திடல்லாம் உயரமான இடத்துல இருக்கு. சுடர் இமைக்கும், அப்பப்போ கண்ணை சிமிட்டும். ஏன் கண்ணை சிமிட்டுன்னா சூரிய ஒளி விழுற போது நமக்கு தெரியும், இந்த தாழம்போட மடல் மறைக்கும். ஆகையினால சுடர் இமைக்கும்னு போட்டிருக்காரு. புரியுதுல? எப்போதும் சுடர் விடும் இல்லை, சுடர் இமைக்கும், வெளிவர போது தான், அதில் வெளிச்சம் படுற போது தான் இமைக்கும். கற்பனை நீங்கள் பண்ணிக்கணும். என்ன பிடிக்கணும்? மடல் எடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடல் கெடுத்து சுடர் இமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அடல் நடர்த்து அன்று இரணியனை. அடலத்தான் வீரம் மிக்கு கோபம் கொண்டுன்னெலாம் புரிஞ்சுக்கலாம். அன்று ஒரு நாள் இரணியனை முரண் அழிய அணியுகிறாள், அவனுடைய வலிமையெல்லாம் வீழும்படியாக அணி உகிரால், உயிர்னா நகம், அணி உயிரா அழகான நகத்தால், நீண்ட நகத்தால், கூர்மையான நகத்தால், இப்படி வேணா அர்த்தம் முடியும். அணி உயிரால் உடல் எடுத்த பெருமானுக்கு, அந்த நரசிம்ம பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. படிக்க முடியுமா? மடலெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடலெடுத்து சுடரமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அடல் அடர்த்து அன்று இரணியனை முரண் அறிய அணியுகிறாள் உடலெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. வண்டமரும் மலர் புன்னை வரிநீழல் அணிமுத்தம் தென்திரைகள் வரத்திரட்டும் திருக்கண்ணபுரத்து உறையும் எண் திசையும் கெழு சுடரும் இருநிலனும் பெருவிசும்பும் உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. வண்டமரும் மலர் புன்னை, பூக்கள் நிறைந்திருக்கிற புன்னை மரம், அதில் நிறைய வண்டுகள்லாம் உட்காந்துருக்கு. அதனோட வரி நீழல் அணிமுத்தம், அதற்கு கீழே நிறைய முத்துகள் இருக்கு. இந்த முத்துகள் எங்கேருந்து வந்தது? தென்திரைகள் பரத்திரட்டும், தெளிவான நீரை உடைய அந்த நீர்நிலைகள் இல்லை நதியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறது. கற்பனை பண்ணிட்டா? புன்னை மரம், அதற்கீழே நிறைய முத்துக்கள். இந்த முத்துக்களை கொண்டு வந்தது அங்கே ஓடின்னு இருக்கிற நதி ஆறு இதான் வச்சுக்கோங்க. இது நிலம், இதான் அர்த்தம். வண்டமரும் மலர் புன்னை பரிநீழல் அணிமுத்தம் தென்திரைகள் வரத்திரட்டும் திருக்கண்ணபுரத்து உறையும் எண் திசையும் கீழ் சுடரும். எண் திசை புரிய எட்டு திசைகள் அங்கே இருக்கிற எல்லா பொருள்களும் அர்த்தம் பண்ணிக்கணும். எண் திசை மாத்திரம் இல்லை, அங்கே இருக்கிற எல்லா பொருட்களையும் எழு சுடரும் எழுகின்ற சுடர்கள், சூரியனையும் சந்திரனையும் அர்த்தம் பண்ணிக்கோங்க. எழு சுடரும் இருநிலனும் பெருவிசம்பம். அர்த்தம் புரியுது? ஆகாசத்தையும் இந்த நிலத்தையும், இருன்னா நாம் இருக்கிற நிலம்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க, இரண்டுன்னு இல்லாமல் நம்ம இருக்கிற நிலம்னு புரிஞ்சுக்கோங்க. உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. படிக்க முடியுமா? வண்டமரும் மலர் புன்னை பரிநீழல் அணிமுத்தம் தென்திரைகள் வரத்திரட்டும் திருக்கண்ணபுரத்து உரையும் எண் திசையும் கெழுகடலும் இருநிலனும் பெருவிசம்பம் உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. கொங்குமலி கருங்குவளை கண்டாக தென்கயங்கள் கெங்கமல முகமலர்த்தும் திருக்கண்ணபுரத்து உரையும் வங்கமலி தடங்கடலுள் வரியரவின் அணைத்துயின்ற செங்கமல நாபனுக்கு இழந்தேன் என் செறிவளையே. கொங்குமலி கருங்குவளை கண்டாக, மனம் மிகுந்த குவளைகள் கண்ணாக இருக்கின்றன. அந்த ஊரில் இருக்கிற பெண்களுடைய கண்ணாகன்னு புரிஞ்சுக்கோங்க. கண்ணாக தென்கயங்கள் செங்கமல முகமலர்த்தும், தெளிவான நீரை உடைய கயங்கள்னா நீர்நிலைகள், தெளிவான நீருடைய நீர்நிலைகளில் உள்ள செங்கமலம் முகத்தை காட்டுகின்றன. அப்படியாக இருக்கிற திருக்கண்ணபுரத்து உறையும் வங்கமலி தடங்கடலுள், வங்கம்னா கப்பல்கள் நிறைந்த கடலில் அப்படின்னு அர்த்தம். வங்கமலி, மலினா நிறைய இருக்குது. வங்கமலி தடங்கடலுள் வரியரவின் அணை துயின்ற, அதே அர்த்தம்தான், பாம்பில் படுத்து கொண்டிருக்கிற செங்கமலநாபனுக்கு, அவருடைய ஞாபகில் திருக்கமலம் இருக்கிறத சொல்றார். செங்கமலநாபனுக்கு இருந்தேன் என் செறிவளையே. படிக்க முடியுமா? குங்குமலி கருங்குவளை கண்டாக உங்கள் செங்கமல முகமலர்த்தும் திருக்கண்ணபுரத்தூரையும் வங்கமலி தடங்கடலுள் வரியரவின் துணை துயின்ன செங்கமலநாபனுக்கு இழந்தேன் என் செறிவளையே. வாராளும் இளங்கொங்கை நெடும்பனைத்தோள் மடப்பாவை சீராளும் வரைவார்வன் திருக்கண்ணபுரத்தூரையும் பேராளன் ஆயிரம் பேர் ஆயிரவாயிரவனை மேல் பேராளல் பெருமானுக்கு இழந்தேன் என் பெய்வளையே.
வாராளும் கிளங்கொங்கை மார்பு கச்சை அணிந்த அந்த பெண் அப்படின்னு அர்த்தம். வாராளும் வார்ண மார்பு கச்சை, வாராளும் கிளங்கொங்கை நெடும்பனை தோள் மடப்பாவை நீண்ட மூங்கிலை போன்ற தோளை உடையவள். யாரை சொல்றாருங்க? சீராரும் சீராளும் வரை மார்பன் லட்சுமியை சொல்றார். அவள் லட்சுமி இருக்கிற மார்புங்கிறத இப்படி எல்லாம் சொல்றார். புரிஞ்சுடா? படிக்கட்டுமா? வாராளும் கிளங்கொங்கை நெடும்பனை தோள் மடப்பாவை சீராளும் வரை மார்பன் திருக்கண்ணபுரத்து உறையும் பேராளும் ஆயிரம் பேர், ஆயிரம் பேர்களை உடைய பேராளன் அர்த்தம் முடியுங்க. பேராளன் ஆயிரம் பேர் ஆயிரவாய் அரவணையில் ஆயிரம் வாய்களை உடைய நாகத்தில் அப்படி துயில் கொண்டிருப்பவனை பேராளர் பெருமானுக்கு தேவாதி தேவனுக்கு இழந்தேன் என் பெய்வளையே. பெய்வளைன்னு உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுதா? பெண்கள் நடக்கிற போது கையில் இருக்கிற வளையெல்லாம் அப்படி கீழே விழும், கீழே வந்து சேரும் இல்லையா, மணிக்கட்டில் வந்து சேரும். அதைத்தான் பெய்வளைன்னு. இது நிறைய இடத்துல வந்திருக்கு. இதுதான் கற்பனை. இந்த இடத்துல படிக்க முடியும் உங்களால். வாராளும் கிளங்கொங்கை நெடும்பனை தோள் மடப்பாவை சீராளும் வரை மார்பன் திருக்கண்ணபுரத்து உரையும் பேராளன் ஆயிரம் பேர் ஆயிரவாயிரவணை மேல் பேராளர் பெருமானுக்கு இழந்தேன் என் பெய்வளையே. தேமருவு பொழில் புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உரையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாளி வளநாடன் காமரு சீர் கலிகன்னை கண்டுரைத்த தமிழ் மாலை நாம் அறிவி இவை பாட வினயாய நண்ணாவே. எல்லாம் புரியுது. தேமருவு பொழில் புடைசூழ் தேன் மிகுந்த பொழில்கள் பூங்காக்கள் நிறைந்த திருக்கண்ணபுரத்தூரையும் வாமனனை. இந்த இடத்துல இதுவரையிலையும் மேலே எந்த இடத்துலையும் நம்ம திருவிக்கிரமாவதாரத்தை சொல்லலை, அதனால் வாமனனை போட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வாமனனை. அதுக்கப்புறம் மறிகடல் சூழ் வயலாளி வளநாடன், கடல் சூழ்ந்த வயலாளியே ஆண்டு கொண்டிருப்பவன் இவன். மறிகடல்னா அப்படியே இருக்குது, அப்படியே மறித்து போயிருக்கு, ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால மறிங்கிற வார்த்தை போட்டிருக்கார். மறிகடல் சூழ் வயலாளி வளநாடன் காமரு சீர் கலிகன்னை. நல்லவர்களெல்லாம் இவர் மேல் ஆசைப்படுவோராக இருக்கிறார். காமரு சீர் புரிஞ்சுலா? பெற்ற பிரியமா இருக்கணும்னு ஆசைப்படுறா படித்தவாள்லாம், அதான் காமர். காமரு சீர் கலிகன்னை திருமங்கையாழ்வார் கண்டுரைத்த தமிழ் மாலை நாம் அருவி இவை பாட. நாம் அருவி நாம் ஆசையாக பாடன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை நாவினால் ஆசையாக பாட அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? நாமறிவு இசை பாட வினையாய நன்னாவே, வினைகள் நம்மை அணுகாது அப்படின்னு படிக்க முடியுமா? தேமருவு பொழில் புனைசூழ் திருக்கண்ணபுரத்து உரையும் வாமனனை மதிகடல் சூழ் வேளாளி நடனாட காமரு சீர்கலி அன்னை கண்டுரைத்த தமிழ் மாலை நாமருவி இசை பாட வினையாய நன்னாவே.